Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னா கோயம்புத்தூர் துடியலூருக்கு அடுத்தது வடமதுரை இருக்குங்க. அந்த ஸ்டாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா A to Z Wallpapers and Carpet ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஐட்டம்ங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்பெட்ஸுங்க. இந்த கார்பெட்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சா நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கார்பெட் நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. இதெல்லாமே காஷ்மீரி இது மாதிரி வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கார்பெட்ஸ் தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேட் இன் டர்க்கி மாடலுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கிராண்டான ரிச்சான கார்பெட்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இது மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஐரான் சில்க் கார்பெட்ஸ் செம சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணா. இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்க 40 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸுங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் வேறு எந்த ஷாப்லையும் பார்க்க முடியாது. நம்ம கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி எக்கச்சக்கமான கார்பெட்ஸ் மாடல் எல்லாமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வேணா ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.